அதிமுக பாஜக கூட்டணி செய்யறதெல்லாம் பிளஸ்ஸா தானே மாறும் திமுகவுக்கு. இதுவே இந்த வழக்கு, இந்த ஊழல் இதெல்லாம் மறைஞ்சு ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணிடுமா?
இல்லை, அப்படியே சிம்பதி வருது சிம்பதி வருதுன்னு சொல்லிட்டு நிஜமாவே தப்பு நடந்தால் அதை கண்டுக்காம இருந்தாலும் சிம்பதி வேற மாதிரி டபுள் இதில் நெகட்டிவாக மாதிரி இவளை ஆபத்தில் கொண்டு போய் விடுற இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணுங்க. தவறுகள் நடந்துக்குதுன்னு தெரிஞ்சால் முதலமைச்சருக்கு அதை தவிர்க்கிறது எந்த ஆட்சிக்குமே அது நல்லது தான். முதலமைச்சருக்கு அந்த கட்சிக்கு நல்லது தான். நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, பிஜேபி நம்மளை திட்டம், RN Ravi தொடரட்டும், அண்ணாமலையை தலைவராக தொடரட்டும், திமுக ஈஸியாக ஜெயிக்க. எங்கே ஈஸியாக ஜெயிப்பிய? அணி பலமாக அமைஞ்சதுன்னா கதை கந்தல். இந்த நக்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ப்ராக்டிக்கலாக யோசிச்சு அவங்களும் தீவிரமாக களமாடினால் வெற்றிங்கிறது எல்லாருமே வெற்றிக்காக தான் போராடுறோம். அவ்வளவு சுலபமான வெற்றியாக 26 தேர்தல் இருக்காது திமுகவுக்கு. ஏன்னா அணி பலமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பணத்தை காமிச்சு ஜெயிச்சிடலான்னு பார்க்குறீங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிற போதே வழியில் வந்து மறிப்பான். எடப்பாடி பணத்தை எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் பாதுகாப்பாக அனுப்பி வைப்பாங்க. இதுதானே அவங்களுடைய பலமே. உங்களை நடவடிக்கை எடுப்பான், இவங்களை கொஞ்சம் சல்லிட்டு அடித்து விட்டுடுவான். இதெல்லாம் சமாளித்து தான் நீங்கள் இந்த தேர்தல் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அணிகளும் வேற மாதிரி பலப்படாமையும் பார்த்துக்கணும். உளவுத்துறையுடைய வேலை, திமுகவுடைய ராஜதந்திரங்கள்லாம் இனிமேல் தான் வேலை செய்தான்னு பார்க்கணும். ஏதோ ஒரு காரணியை ஒரு விஷயத்தை வச்சு மட்டுமே திமுக ஈஸியாக ஜெயிச்சிடும், திமுகவை ஈஸியாக வீழ்த்திடலாம் அப்படின்னு எந்த முடிவுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான்.